வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. பாரதியாருக்கு அப்புறம் பெண் விடுதலை பற்றி பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவங்கெல்லாம் பேசியிருந்தாலும் கூட அதை பற்றி தீவிரமாக சிந்திச்சு இயக்க ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டவரில் முதன்மையானவர் பெரியார் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஈரோட்டில் நடந்த சுயமரியாதை மகளிர் மாநாட்டில் ஸ்வீகார உரிமை, கார்டியன் உரிமை பெண்களைப் போல பெண்களுக்கும் உரியதாக இருக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றினார். பெரியார் பெண்களை சமூக வாழ்வில் ஈடுபடுத்தினார். தங்கை கண்ணம்மாவையும் மனைவி நாகம்மாவையும் கூட கள்ளுக்கடை மறியல்ல முன்னிலைப்படுத்தினார், முன்னிறுத்தினார். சுயமரியாதை மாநாடுகளில் பெண்களை தலைமை ஏற்கும்படி செய்தார். விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக நாகம்மையாரையும் புரட்சி பத்திரிகையின் ஆசிரியராக கண்ணம்மாவையும் முன்னிறுத்தினார். முக்கியமாக பெரியார் பெண்களுக்கு சமையல் வேலையிலிருந்து விடுதலை வேண்டும் அப்படின்னு சொன்னார். பெண்களுக்கு ஆண்களைப் போல சம உரிமை கிடைக்க வேண்டுமென்றால் சமைப்பது பெண்களை சார்ந்தது அப்படிங்கிற மனப்பான்மை ஒழிய வேண்டும் அப்படின்னு சொன்னார். கூட்டு சமையல் முறையை ஆதரித்தார். இன்னும் பெண்கள் முடிக்காக தன்னுடைய நேரத்தை அவ்வளவு செலவு செய்கிறார்கள், அதை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதை பற்றிய ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை கூந்தல். இந்த கதையை எழுதினவங்க சீதா ரவி. சீதா ரவி ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர் என் அப்படிங்கிற தளங்களில் இயங்கிட்டு இருந்தவராக இருந்தாலும் இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற மூத்த எழுத்தாளர் கல்கி அவர்களுடைய பேத்தியும் முன்னாள் கல்கி ஆசிரியர் கி ராஜேந்திரன் அவர்களுடைய மகளும் தான் இவங்க. இவர் பதினெட்டு ஆண்டுகள் கல்கியில் ப ஆசிரியராக பணியாற்றியிருக்காங்க. தற்போது கல்கி குழுமத்தின் மேலாண்மை இயக்குநராக இருந்து வராங்க. பாரம்பரியமிக்க எழுத்து குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவர் தனித்தன்மை வாய்ந்த எழுத்தாளராக விளங்கிட்டு தான் இருக்கிறாங்க. சீதா ரவி ஏகாந்த ராமன், ஸ்வரஜதி இப்படிங்கிற சிறுகதை தொகுதிகளையும் உள்ளே வரலாமா அப்படிங்கிற நாவலையும் எழுதியிருக்கிறாங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி அவங்கள பற்றி my memories of Ammu பாட்டி அப்படிங்கிற கட்டுரையை தன்னோட முகநூல் பதிவில் எழுதியிருக்காங்க. ஏராளமான கட்டுரைகள், புத்தக விமர்சனங்கள், இலக்கிய கூட்டங்கள் அப்படின்னு இவருடைய பங்களிப்பு இலக்கிய உலகில் இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இவர் எழுதிய கூந்தல் அப்படிங்கிற கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அகலிக, திரௌபத, சீதை, தார, மண்டோதரி ஒவ்வொரு பேருக்கும் ஒரு சொட்டு நல்லெண்ணெய தரையில் புள்ளி வைப்பா பாட்டி. மண்டோதரியோட ஈகாரத்தை நீட்டி உச்சரித்து அந்த அஞ்சு புள்ளிகளையும் ஒரே நேர்கோடாக இணைப்பா. மிளகு வெத்தலை போட்டு காய்ச்சின எண்ணெய் சுதாவோட அடர்த்தியான உச்சந்தலையில் அப்படியே பற பற பறன்னு தேய்ப்பா. எதுக்கு பாட்டி ஒவ்வொரு தடவையும் இப்படி சொல்லி சொல்லி எண்ணெய் தேய்க்கிற அப்படின்னு சலிச்சுக்குவா. தலைவயிறு அப்போ தாண்டி நன்னா வளரும் அப்படின்னு சொல்கிறா பாட்டி. ஏழு வயசுல அந்த விளக்கம் அவளுக்கு திருப்தி அளிச்சுது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவறாம தனக்கு எண்ணெய் தேய்ச்சி கூந்தல் வளர்த்த பாட்டியோட மொத்த த மொட்டை தலைக்கும் முக்காட்டுக்கும் காரணம் கேட்க தோணவே இல்லை. லேசாக விறகு புகை மணக்க வெந்நீரில் தீர்த்த மாடல் முடிஞ்சு சாம்பிராணி மணக்கும் ஆத்தி பின்னலோட ஸ்கூலுக்கு போனால் எல்லாரும் அவளை பார்த்து அவள் முடிய தடவிக்கிட்டே கேட்பாங்க, ஏய் நீ என்ன என்னடி தடவுற?
அது பேரை உங்க அம்மாட்ட பேப்பரில் எழுதி வாங்கிட்டு வந்து சொல்லேண்டி, எங்க அம்மா கேட்டாங்கடி அப்படின்னு உஷா கேட்குறான். சுதா அந்த அன்னைக்கு சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனேயும் உஷா சொன்னதை பாட்டிக்கிட்ட வந்து சொல்லுவா. கட்டையில போக கொல்லிக்கண்ணை வைக்கிறாளுக பாருங்க என் குழந்த மேலே அப்படின்னு பாட்டி படபட படன்னு வேகமாக எந்திரிச்சு போய் உப்பையும் மிளகும் எடுத்துட்டு வந்து அப்படியே ஒரு சுத்து சுற்றி கொண்டு போய் அடுப்புக்குள்ளே போடுவா. அது படபடபடான்னு வெடிக்கும். சயின்ஸ் டீச்சரு பத்து விதமான இலைகளை கொண்டு வர சொன்னாங்க. சுதா பாட்டியோட மொட்டைத்தலை பற்றி அப்பதான் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா. ஆமாம், அந்த இலைகளை தேடி அங்கே இங்கேயும் ஓடுறா. அங்கே சுண்டைக்காய் இலையை பறிக்கிறதுக்காக கடைசி மூலைக்கு போனப்பத்தா பாட்டி முக்காட்டை கழட்டி போட்டுட்டு உட்காந்துருந்தா. நாவிதரோட முரட்டு கத்தி அவ தலையில குச்சி குச்சியா இருந்த நரமுடிகளை மழுச்சு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பளபளத்த முந்தலையில ஒரு குண்டு பள்ளி அளவுக்கு பெரிய வடு. சுதாவுக்கு பயமா இருந்துச்சு. பாட்டி அப்படின்னு கூப்பிட முடியாம நாக்கு மேலெண்ணத்துல ஒட்டிக்குச்சு. உள்ள ஓடு, உள்ள ஓடு அப்படின்னு சொல்லி பாட்டி சில்லறையை கொடுத்துக்கிட்டே அதட்டுனா. இன்னைக்கு முழுக்க கெட்ட கனவா அந்த காட்சி சுழண்டு சுழண்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. பாட்டியோட பேசவே முடியல. ஏழுமலை அப்பா அப்படின்னு பாட்டி கூவுனபடி தண்ணீர் செம்போட படுக்க வந்தப்ப சுதா வெறுமனே கண்ணை மூடிக்கிட்டு தான் இருந்தா. இருட்டில் பாட்டியோட நெருக்கம் ரொம்ப தெம்பா இருந்துச்சு. ஏன் பாட்டி, ஏன் நீ மொட்டை அடிச்சிருக்கிற? அந்த காலத்துல வீணா போனவாள அப்படித்தான் அலங்கோலம் பண்ணிடுவா. வீணா போறதுன்னா ஆம்படையான் செத்து போயிடுவான். இதுல வேடிக்கை என்னன்னா, எங்கக்கா செத்துட்டான்னு என்ன என் அத்திம்பேருக்கு இலையாலா பண்ணி வச்சாங்க. அவனுக்கு அல்பாயுசு. தூக்கம் வரல. குண்டுப்பள்ளி வடு ஞாபகம் வந்துச்சு. அதை பத்தி கேட்டா. பாட்டி சிரிக்கிறா. அதுவா, அது பத்து வயசுல நான் வாக்கப்பட்டு வந்தேனில்ல, ஒரு மாம்பழம் வேணும்னு அடம் பிடிச்சேன். என் மே என் மாமியாரு வெங்கல லோட்டாவால நங்குன்னு தலையில கொட்டி போட்டா. அது ரத்த காயமாயி அப்படியே நின்று போச்சு. ஏதோ ஒரு பெரிய ஹாஸ்யத்தை கண்டவளை மாதிரி பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னான். நிச்சயதார்த்தத்தன்னைக்கு பாட்டி சொன்னது ஞாபகம் வந்துச்சு. மாமியாரும் மாம்பழமும் அப்படின்னு அவளுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். சுதா தனக்குள்ள ஆழ்ந்து உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்த உடனேயும் அவ சுத்தி இருந்த தோழிகள் எல்லாம் கிண்டல் பண்றாங்க. என்னடி இப்பவே மாப்பிள்ளை நினப்பு வந்துடுத்தோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவ அந்த மாமியாரும் மாம்பழமும் கதையை தான் நினைச்சிட்டு இருந்தா. சுத்தி இருந்த தோழிகள் சொன்னதெல்லாம் எதுவும் காதுல விழல. இப்பெல்லாம் வெங்கல் டம்ளர் புழக்கத்துல இல்லை. அது மட்டும் இல்லாம மாமியாரை பார்த்தா நாகரிகமா எடுப்பா, அலங்காரத்துலேயும் மென்மையா பேச்சுலேயும் யாவராலும் கவர மாதிரி ஒருத்தங்களா இருக்கிறாங்க.
பெண் பார்க்க வந்த தினத்துல கூட நிஜமான முடிதானா அப்படின்னு கேட்க முயற்சி பண்ணி அப்படியே தயங்கி தயங்கி கேட்டாங்களே ஒழிய இழுத்து பார்க்கல. லேசா சலிப்பு வந்துச்சு. அப்படி என்ன சாதிச்சுட்டோம் இந்த கூந்தல்னால? வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துலையும் படுத்து எடுத்திருக்குது. பாட்டி போய் சேர்ந்ததுக்கப்புறம் அம்மா எண்ணெயை வச்சு பாத்ரூமுக்குள்ளே தள்ளி விட்டுருவா. சீக்காய தரையில பாதி தலையில இப்படி கொட்டிட்டே குளிச்சு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள கை காலெல்லாம் சலிச்சு துவண்டு போயிடும். இப்படியா தலைய குருவிச்செடுக்கா ஆக்கி வச்சிருப்ப, வயசாச்சே ஒழிய தலை கசகசக்க கூடாதுன்னே தெரியலடி நோக்கு அப்படின்னு அம்மா கிட்ட வசவு வாங்கி கட்டிக்கிட்டது ஞாபகம் வந்துச்சு. பாண்டி ஆடுறப்ப முன்னால வந்து பொத்து பொத்துன்னு சடை விழும். பின்னுக்கு எடுத்து தள்ளி போட்டாலும் முன்னாடி வந்துரு. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பின்னலை முன்னால போடாதேடின்னு அப்படின்னு சொல்லும்போது, நானா போடுறேன் அதுவா வந்து விழுறது, பேசாம அம்சா மாதிரி பாப் வெட்டிக்கோவே அப்படின்னு ஒருத்தி சொல்றான். சீ வாய மூடு, என்ன சொல்ற நீ? கூந்தலால் ஏற்பட்ட அவமானம் அதோட போகல. நவராத்திரிக்கு ஜடை வச்சு தைக்க கமலா மாமி வீட்டுக்கு போயிருந்தோம். செவ்வந்தி பூவை செத்தி வச்சு ரோஸ் கலர் பட்டு நூலால் தச்சு விட்டா மாமி. ஜடை அலங்காரத்தை பார்த்த சக்தி மாமா, அடி கல்யாண பெண்ணே, நீ என்னத்தானே கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு நடுக்கூடத்திலேயே கட்டி பிடிச்சிட்டாரு. முரட்டுத்தனமா முத்தம் வேற கொடுத்தப்போ எனக்கு குப்பீர்னு அழுக வந்துச்சு. சுத்தி இருந்த அத்தனை பேரும் கொல்லுன்னு சிரிச்சுட்டாங்க. ஜடையை பிச்சு போட்டுட்டு ஓடிடலாமா அப்படின்னு கூட தோணுச்சு. அம்மாவோட பெரிய சைஸ் கத்திரிக்கோள் எடுத்து நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு அந்த முடியை வெட்டிட்ட என்ன அப்படின்னு அப்போ கூட தோணுச்சு. முடியை மட்டும் இல்லை, சத்தி மாமாவோட மூக்கையும் வெட்டணும் அப்படின்னு. அந்த சத்தி மாமா தான் கல்யாணத்துக்கு மாலை ஏறும்போது தோளில் தூக்கிட்டு இருந்தார். கல்யாணத்தப்ப கூட அவளுக்கு அலங்காரம் பண்ணுறப்ப முடியில தைக்க தைக்க அவளுக்கு அவ்வளோ வலியாக இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் தாங்கிட்டான். இது மானிட பெண்களோட துன்பம். இதோ பின்மண்டையில் இழுக்கிற ஒத்த முடிய மாதிரி அலங்காரத்தால் மூடப்பட்டிருக்கும், கண்ணுக்கு புலப்படாது, எடுத்து சொல்லி புரியாது, களைய முடியாத தொடர்ச்சியான சின்ன வலி. பதினோரு வயசுல காரணம் புரியாம சுத்திக்கிட்ட தாவணி, பதினஞ்சு வயசுல ரெட்டை பின்னல் கேட்டதுக்கு விழுந்த அடி,
அயன் ராண்டில் மூழ்கி அடுப்படியில் தீய விட்டதுக்காக கிடைச்ச பொறுப்பின்மை பட்டம், இப்படி வாழ்க்கை முழுதும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு.
பெண்களுக்கு மட்டும்தான் நீளமான தலைமயிர்னு விதிக்கப்பட்டிருக்கா? ஹம், என்ன பண்றது? தான் பார்த்த நாட்டிய நாடகங்களை நினைச்சுக்கிட்டா சுதா. ராமாயணத்துல அசோகவனத்து சீதை தன் நீண்ட கருங்கூந்தலை கொண்டு தூக்கு மாட்டிக்கணும்னு முடிவு பண்ணாலாம். திரௌபதி துரியோதனன் துச்சாதனன் ரத்தத்தை பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் அப்படின்னு ஒரு கோர சபதம் செஞ்சது ஞாபகத்துக்கு வந்துச்சு.
அகலிக, தார, மண்டோதரி இவங்களோட கூந்தல்லாம் எப்படி இருந்திருக்கும்?
சுதா மெதுவா கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நின்று கண்ணாடியில பார்க்கறா. மார்புக்கு முன்னாடி விழுந்து கிடந்த அந்த முடிய கையில் எடுத்து பார்க்கறா. கண்ணங்கரேல்னு அந்த முடியில முத்து கோத்திருந்தது. அரும்புகளை குத்தி அங்கங்க அலங்காரம் பண்ணியிருந்தா மாமி.
ராமகிருஷ்ணனோட கையில் புரோகிதர் தாலியை கொடுத்து கட்ட சொன்னப்ப நாதஸ்வரத்தோட ஆலாபனையை தாண்டி ரெண்டு விஷயம் பலமா சுதாவோட காதில் விழுந்துச்சு. கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படின்னு சத்தம். சக்தி மாமாவோட ஒன்னரை கட்ட ஆணை. பின்னல நன்னா தூக்கி பிடிங்கோ, அப்பதான் தாலி முடிய சௌகரியமா இருக்கும். மாமி உச்சஸ்தாயில கத்துறான். மாமி சத்தமாக கத்துறான். ஃபோட்டோவில் அந்த கணம் அப்படியே நிரந்தரமாயிருச்சு. சக்தி மாமாவோட தூக்கிய அந்த ஒத்த விரல், மாமியாரோட உத்தரவுப்படி சின்ன அமலு ரெண்டு கைகளாலும் தூக்கி பிடிச்ச சுதாவோட பின்னல். அப்பாவோட மடியில் அவள் உட்காந்துருக்க அவர் தோளுக்கு மேலா கடந்து போய் அவருக்கு பின்னால் நின்ன சின்ன அமலுவோட கையில் இருந்தது அந்த முடி.
பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
சுதாவுக்கு காதோரம் எல்லாம் நரைச்சி போச்சு. ரொம்ப நெருக்கத்தில் உட்காந்துருந்தான் ராமகிருஷ்ணன். அந்த படத்தை ரெண்டு பேருமா சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமாச்சாரத்தில் ஒன்றை கூட கலட்டாம அப்படியேவா அனுப்பி வைப்பாங்க பொண்ணை கேலியா அவளை சிரிச்சுக்கிட்டே பார்க்குறான் ராமகிருஷ்ணன். கல்யாண சடங்கு முடிஞ்சு சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. தலையலங்காரத்தை கலைக்கிறதுக்கு ராமகிருஷ்ணன் தான் உதவுனான். அதை நினச்சி சிரிப்பு வந்தது ரெண்டு பேர்த்துக்கும். அவன் அன்பு ததும்ப சிரிச்சுட்டு அவ கூந்தலை
விரல்களால் பிரித்து கோதுனா. அப்படியே உருகி போயிட்டா சுதா.
உள்ளம் கனிஞ்சு போயிட்டா. இருந்த இரவுகளில் அந்த கூந்தலில் முகம் புதைச்சு புதைச்சு சுதா சுதான்னு சொல்லி அந்த அரற்றிய ஞாபகம் எல்லாம் இழகி கரைஞ்சு ஓடிச்சப்ப இன்றளவுக்கு அந்த பிரேமை இருந்துட்டு இருந்தாலும் கூட ஒரு ஓரத்தில் வழிகளும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. குடும்பம் அப்படிங்கிற சிறைக்கு என்னையே சாசனம் பண்ணி கொடுத்துட்டேனே அப்படின்னா அப்பப்போ நினச்சி பார்த்துக்குவா. அந்த வேட்கையோட ஆழ அகலம் புரியாமல் அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்கு.
ராமகிருஷ்ணன் கூட பாரமாக தான் இருந்தான்.
இல்லை அப்படி சிந்திக்கிறது சுயநலத்தின் உச்சமா அப்படின்னு கூட யோசிச்சா. விடிஞ்சா அமெரிக்க போக அவன் பெட்டிகள்லாம் தயாராக இருந்துச்சு. சுதாவை பிரிய போகிற எண்ணம் அவனை ஏக்கத்தில் ஆழ்த்தி இருந்துச்சு. ஆனால் அவள் அதை பற்றி நினைக்கல. கூந்தலை களைச்சு கழுத்தை வருடி அவன் விரல்கள் மெதுவாக
அந்த நீளமான கூந்தலை தடவிக்கிட்டே இருந்தது.
இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் பார்க்க முடியுமா? ம், ஒரு வருஷத்தில் வந்துடுவேன். அதுக்குள்ளே என் தலையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நரைச்சி போயிடும். ஆ போகட்டும், எனக்கும் தான் நரைச்சிரும். அப்புறம் தயக்கத்தை பிடிச்சு நெட்டியை தள்ளி விட்டு மறுபடியும் சுதா பேச ஆரம்பிச்சான். தலைமயிரை கத்திரிச்சுக்கலான்னு பார்க்குறேன். ம், பைத்தியம், உன்னால் முடியாது, எனக்கு தெரியும். அவனுக்கு தெரியல, அவனுக்கு புரியல. பியூட்டி பார்லரில் நாற்காலியில் கண்ணாடி முன்னாடி உட்காந்துருந்தான். எவ்வளவு வெட்டலாம்? சிகை அலங்கார கலைஞர் கேட்குறார். இதோ இது வரைக்கும் அப்படின்னு கழுத்து வரைக்கும் கை வச்சு சொல்கிறா சுதா. Are you sure அப்படின்னு டவுட்டுக்கு கேட்குறாங்க. I am very sure அப்படின்னு சொல்லிட்டு சுதா கண்ணை முடிக்கிறான்.
ராமகிருஷ்ணன் திரும்புறதுக்குள்ள வளர்ந்துடும், பாதி நீளமாவது வளர்ந்துடும். சுதாவோட நீண்ட கூந்தலை படிய வாரி இழுத்து பிடிச்சு கழுத்துக்கு பக்கத்தில் கத்திரிக்கோலை கொண்டு வந்து கர் கர். சுதா மறுபடியும் கண்ணை திறக்கும்போது கண்ணாடி பிம்பம் அந்நியமாக தெரிஞ்சுது. கத்தரிச்ச முடி ஒரே கத்தையாக தரையில் கிடந்துச்சு. அகலிகை, திரௌபதி, சீதை, மண்டோதரி பாட்டி ஈகாரத்தை நீட்டி உச்சரிக்கிறது கேட்டது. கூடவே ராமகிருஷ்ணன் சுதா சுதான் கூந்தல்ல முகம் புதைச்சு அரட்டுறதும் கேட்டது.